வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. நம்ம விடுமுறை நாட்களில் சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம ஆசைப்படுறோங்க. அதுலேயும் குறிப்பாக இயற்கை சூழ்ந்த இடத்திற்கு போகிறதுக்கு மிக அதிகமாக விருப்பப்படுறோம். அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் எண்ணங்களுடைய தாக்கங்கள் நமக்கு அதிகமாக இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, உறவுகள் சம்பந்தமான எண்ணங்களாக இருக்கலாம், வேலை தொழில் சம்பந்தமான எண்ணங்களாக இருக்கலாம், பொருளாதாரம் சம்பந்தமான எண்ணங்களாக இருக்கலாம். இந்த எண்ணங்கள்லாம் நமக்குள்ள அதிகமான மன அழுத்தத்தை கொண்டு வருதுங்க. இதுலேருந்து விடுபடுவதற்கு தான் சுற்றுலா தலங்களுக்கு நம்ம போகிறோங்க. சுற்றுலா தலத்திற்கு போனோம் அப்படின்னா எண்ணங்களுடைய தாக்கங்கள் இல்லாமல் மன அமைதியாக நம்ம இருக்கலாம்னு நினச்சிட்டு அங்கே போகிறோங்க. ஆனால் அன்றாட வாழ்க்கையில் நம்ம தினசரி சுற்றுலா தலத்திற்கு போய்கிட்டு இருக்க முடியாதுங்க. அப்போ நமக்கு வரக்கூடிய எண்ணங்களை நம்ம சாட்சியாக கவனிக்கும் போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்னர் ஸ்டில்னஸ், அந்த இன்னர் ஸ்பேஷியஸ்னஸ், அந்த வெற்றிடத்தோடு நம்ம கனெக்ட் ஆகும்போது சுற்றுலா தலத்திற்கு போனீங்கன்னா என்ன மாதிரி ஒரு அமைதி கிடைக்குமோ அதே அமைதியை ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள உங்களால் உணர முடியுங்க. மனதனுடைய ரொம்ப ஒரு முக்கியமான தன்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. மனம் ஒரு விஷயத்தை நமக்குள்ளே உணர்த்திக்கிட்டே இருக்கு. நமக்கான சந்தோஷம், நிறைவு இது வெளி உலகத்தில் தான் இருக்குது. வெளி உலகத்தில் கிடைக்கிற விஷயங்கள் மூலமாக தான் நம்மளால் நிறைவாக சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத மனம் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே உணர்த்திக்கிட்டு இருக்குங்க. உதாரணத்துக்கு, எனக்கு இவ்வளோ பணம் கிடைச்சா நான் சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு இவ்வளோ அன்பு கிடைச்சா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், நான் எதிர்பார்த்த வேலை கிடைச்சா நான் சந்தோஷமாக இருப்பேன், தொழிலில் இவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சால் நான் நிறைவாக இருப்பேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோங்க. ஆனால் நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைத்தாலும் மனம் என்ன பண்ணும் அப்படின்னா, இன்னும் வேணுங்கிற தன்மையில தான் அது நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு, எனக்கு இன்னமும் அன்பு வேணும், இன்னமும் பணம் வேணும், தொழிலில் இன்னும் முன்னேற்றம் அடையணும், இப்போ எனக்கு கிடைத்த வேலை எனக்கு அதிகமான சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கல, இன்னும் பெட்டரான வேலை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் மனம் நமக்கு உணர்த்திக்கிட்டு இருக்குங்க. அப்போ நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைத்தாலும் மனம் என்ன பண்ணுதுன்னா, இன்னும் பெட்டரான விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்குது. அதில் நிறைவு சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதே மாதிரி நமக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கலனாலும் நம்ம மனம் உடஞ்சி போயிடுறோங்க, மன கவலையில் இருப்போம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷமும் நிறைவும் கொடுக்குற விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த உலகத்தில் 3 வகையான மனிதர்கள் இருக்காங்க. முதல் வகையான மனிதர்கள் அவங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை முழுமையாக நம்பிடுவாங்க. எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் மனம் உருவாக்கின கட்டுக்கதைங்க அது. மனம் எல்லாத்தையுமே மிகைப்படுத்தி தான் எண்ணங்களை வெளிப்படுத்தும். அதை நம்பி அவங்க அதிகமாக வாழ்கிறனால மன அழுத்தத்தில் அதிகமாக இருப்பாங்க. உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இது முதல் வகை. ரெண்டாவது வகையான மனிதர்கள் அவங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை பாதி நம்புவாங்க, பாதி நம்ப மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்குங்க. மனதனுடைய தன்மையை பற்றி கொஞ்சம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எண்ணங்களை கொஞ்சம் நம்பிடுவாங்க. அதனால மன அழுத்தத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது ரெண்டாவது வகையான மனிதர்கள். மூணாவது வகையான மனிதர்கள் ரொம்ப தனித்துவம் வாய்ந்தவர்கள்ங்க. மனதனுடைய தன்மையை பற்றி அவங்களுக்கு தெரியும்.
வரக்கூடிய எண்ணங்களை அவங்க நம்ப மாட்டாங்க, அதோட அடையாளப்படுத்தியும் அவங்க வாழ மாட்டாங்க. எண்ணங்களை சாட்சியாக அவங்க கவனிப்பாங்க. எண்ணங்கள் வேறு அவங்க வேறு அப்படிங்கிற அந்த புரிதல் அவங்களுக்கு இருக்குங்க. அவங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்களை அவங்க சாட்சியாக கவனிக்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கிற வெற்றிடத்தோட அந்த இன்னர் ஸ்டில்னஸ், அந்த இன்னர் ஸ்பேஷியஸ்னஸோடு அவங்க கனெக்டடாக மன அமைதியாக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நெருங்கிய நண்பர் ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வராருங்க. 2 பேரும் பேச ஆரம்பிக்கிறீங்க. திடீர்னு 2 பேருக்கிட்டே கருத்து மோதல்கள் வந்துடுச்சுங்க, சண்டையாக மாறிடுச்சு. உங்கள் நண்பர் காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள் உங்ககிட்ட பேசிட்டு கோவத்தோடு அந்த இடத்த விட்டு போயிடுறாருங்க. உங்கள் நண்பர் உங்கள் வீட்டை விட்டு போனாலும் அவர் பேசின வார்த்தைகள் எண்ணங்கள் மூலமாக உங்களுக்கு அது வந்துக்கிட்டே இருக்குங்க. அவன் எப்படி இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசலாம், என்னை காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டான், எவ்வளோ நாள் நான் கூட பழகியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த எண்ணங்கள் சில நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் தொடர்ந்து உங்களுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே தாங்க இருக்குது. மனங்கிற சிறையில் நீங்கள் மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் வாழ்க்கை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, உங்கள் முன்னாடி பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த எண்ணங்களுக்குள்ளே மூழ்கி போய் இருக்கிறனால அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்காமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தாழ்ந்த நிலையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. மனங்கிற சிறையிலேருந்து விடுபட்டு நமக்குள்ள சந்தோஷத்தையும் நிறைவையும் எப்படி உணரலாம் அப்படின்னா, அதற்கு இப்போ நான் சொல்கிற 2 விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுங்க. ஒன்று, நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையாக சரணடையணுங்க. இல்லை அப்படின்னா நான் யாருங்கிற கேள்வியை நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்கணும். நான் யாருங்கிற கேள்வி நம்ம கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம உடலோட நம்ம அடையாளப்படுத்திக்கிறோங்க. நம்ம உடலை பொறுத்த வரைக்கும் அது மாற்றத்துக்குள்ளாகிக்கிட்டே இருக்குங்க. உங்கள் 5 வயது ஃபோட்டோவை பாருங்களேன், 10 வயது ஃபோட்டோ பாருங்கள், இப்போ கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாருங்கள். இன்னும் 5-10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாலும் உங்கள் உடலில் மாற்றங்கள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். உங்கள் உடலில் மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அப்போ அந்த உடல் நீங்கள் கிடையாதுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையினுடைய முடிவில் உங்கள் உடலை அந்த பூமிக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க. அதே மாதிரி இந்த மனமும் நீங்கள் கிடையாதுங்க. மனதை பொறுத்த வரைக்கும் அது மாற்றத்துக்குள்ளாகிக்கிட்டே இருக்குது. உங்களுடைய 5 வயதில், 10 வயதில், 15 வயசில், ஏன் இப்போ இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள், தேவைகள், உங்களுடைய பர்சனாலிட்டியில் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் அதிகாலை எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா திடீர்னு சந்தோஷமாக இருப்பீங்க, மதியம் கவலையாக இருப்பீங்க, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பயத்தோடு இருப்பீங்க. அந்த மூட் ஸ்விங் இருந்துக்கிட்டே இருக்கும். மனம் மாற்றத்துக்குள்ளாகிக்கிட்டே இருக்குங்க. அப்போ மனமும் நீங்கள் கிடையாது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு தன்மை மாற்றத்துக்குள்ளாகாமல், எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாமல் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சாட்சியாக கவனிச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த தன்மை தாங்க நீங்கள். அந்த தன்மையோடு நீங்கள் அடையாளப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வாழும்போது எப்பேற்பட்ட நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த நேரத்தில் சூழ்நிலை கைதியாக மாறாமல் அந்த சூழ்நிலையை எளிதாக உங்களால் கடந்து போக முடியுங்க. அதற்கான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வந்தாலும் அதை சாட்சியாக நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குங்க. அந்த எண்ணங்கள் எங்கேருந்து வந்ததோ அதே இடத்துக்கு போயிடும், அதற்கு எனர்ஜி கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த தன்மையில் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது தான் உங்களுக்குள்ள அமைதியும் சந்தோஷத்தையும் உங்களால் உணர முடியுங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை எல்லாருனாலையும் வாழ முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருனாலையும் முடியுங்க.
உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, இல்லை எதிர்மறையான எண்ணங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக வந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நான் யாருங்கிற கேள்வியை உங்களுக்குள்ளே நீங்கள் கேளுங்களேன். அந்த கேள்வியை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைத்தன்மையை வெளியே கொண்டு வருங்க. அந்த இறைத்தன்மை உங்களை அற்புதமாக அங்கேருந்து உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே, பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட YouTube channel Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.